இப்போ எனக்கு கொஞ்சம் செல்லு கொடு. நீ எவ்வளோ நேரத்துக்கு செல்லு பார்த்துட்டு இருப்ப? உனக்கு ஒரு 10 நிமிஷம், எனக்கு ஒரு 10 நிமிஷம் தானே அம்மா சொல்லிச்சு. நீ காமணி நேரமா நீயே தானே வச்சுட்டு இருக்க, செல்லை கொடுவ.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு கொடுத்துட்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இப்படியே சொல்லி சொல்லி சுற்றி சுற்றி எடுத்துட்டு தானே பிள்ளை இருக்க. எனக்கு குடு செல்ல சீக்கிரம். எம்மா எம்மா, எங்கம்மா இருக்க நீ? இவளை வந்து பாருமா, செல்லு எனக்கு கொடுக்க மாட்டேங்கிற.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? அவளுக்கு கொஞ்ச நேரம் செல்லு கொடுக்க வேண்டியதானே? ஏம்மா ஏம்மா, அங்கே வாங்கம்மா, ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துட்டு போலாமா? ஏம்மா, அங்கே வாங்கம்மா.
இம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ? அவளும் செல்லு தர மாட்டேக்கா, நீ அவ கூட இருந்து செல்லை வாங்கி தானே செல்ஃபி எடுத்துட்டு இருக்க. உனக்கு எப்பவுமே உன் மூத்த மூவா தான் உனக்கு பிடிக்கும். என்ன உனக்கு சுத்தமாக பிடிக்கவே செய்யாது.
ஐயா ஐயா, அப்படி இல்லை மோளே, நான் இப்போ வந்துடுறேன் மக்களே. அக்கா ஆசையோடி கூட்டிருக்க, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வந்துடுறியம்மா. நீ என் வா, என் செல்ல மோளே, சேர்ந்து எடுப்போம்.
நான் ஒன்றும் வரல, நீங்கள் உங்கள் மூத்த மோவகிட்டே கொஞ்சம் கொஞ்சம் இருந்து எடுத்துட்டு இருங்க. என்ன தவுட்டுக்கு வாங்கினேன்னு தானே சொல்லுவீங்க, அது எனக்கு இப்போ தான் தெரியுது உண்மை. நீ
அவளுக்கு கொஞ்ச நேரம் செல்லு கூடேண்டி. நீ என் பெரிய பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டுறியா என்ன? 10 நிமிஷம் அவளுக்கு, 10 நிமிஷம் உனக்கு தானே சொல்லி தந்தேன். எம்மா, நான் என்ன கொடுக்க மாட்டேன் அம்மா சொன்னேன், ஒரு செல்ஃபி எடுத்துட்டு தானே கொடுக்கேன்னு சொன்னேன். கொண்டா இந்த ஃபோனை கொடு. மஞ்சுமா மஞ்சுமா, என் மோளே இங்க வா மக்களே. உனக்கு அக்காட்ட இருந்து செல்லை நான் வாங்கி தந்துட்டேன். என் செல்லம் வா மக்களே.
போம்மா, நீ எப்போ அவளுக்கு எதாவது சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
இல்லை மக்களே, அக்கா பெரிய பிள்ளைல மக்களே, நாளைக்கு என்ன ஒரு இடத்துக்கு போக போறாள்ல மக்களே, அதனால தான் அவளுக்கு கொஞ்சம் செல்லம் கூட கொடுத்துட்டேன்.
அப்போ நான் மட்டும் என்ன வீட்லேயேவா இருக்க போகிறேன்? அவளுக்கு ட்ரெஸ்ஸும் பாரு, எனக்கு ட்ரெஸ்ஸையும் பாரு. அவள் கழிச்சு போட்டதை தான் எனக்கு கொடுக்கீங்க. அவளுக்கு சின்னதானதும் பழசானதும் தான் நான் போட்டுட்டு சுற்றிட்டு திரியிறேன்.
எனக்குள்ள சின்ன ட்ரெஸ்ஸாக உனக்கு கிடைக்குது. நீ தான் அடம்பிடிச்சு எல்லாம் புதுசு புதுசாக வாங்கிட்டு இருக்க. நான் தான் அம்மா தாரதை வாங்கி போட்டுட்டு இருக்கேன்.
என் கூட படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் கேட்குது, உங்கள் அக்கா எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்க, நீ ஏம்மா என்ன மட்டும் இப்படி ஆக்கி வச்சிருக்க நீ?
அக்கா பாவ மக்களே, என்னைக்கு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டது கூட கிடையாது மக்களே. நானா தானே மக்களே எடுத்து கொடுப்பேன்.
யாரு அவளை ஒன்றும் கேட்க மாட்டா. அவள் ஊமை போல இருந்து நடிச்சிட்டு திரியா ஊமை கள்ளி. அவள் கேட்காமலே எல்லாம் அவளுக்கு கிடைக்குது. நான் கேட்டு அடம் பிடிச்சி தந்தாலும் எனக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிங்க. அப்போ நான் கேட்க தானே செய்ய முடியும்?
நான் அம்மா கூட எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தான் நான் எப்படி உட்கார்ந்து இருந்து செல்லு பார்த்துட்டு இருக்கேன். ஒன்னிய மாதிரியா காலையில எழும்பி பல்லு கூட விளக்காம சுத்திட்டு தெரியதுக்கு? மக்களே, நீ என்ன பல்லு கூட விளக்காம காலையில எப்படி எழுமணியா அப்படியே இருக்கா மக்களே. அக்கால பாரு, என்ன அழகா வேலையும் செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்துக்கிட்டு அவ அழகா ட்ரெஸ்ஸையும் பண்ணிட்டு ஃப்ரீ டைம்ல செல்லு பார்த்துட்டு இருக்கா. சண்டை போடாத மக்களே, எனக்கு என் ரெண்டு பிள்ளைகளும் ஒன்று மக்களே. எப்பவுமே சிரிச்சுக்கிட்டான் அழகா இரு செல்ல மவளே, உனக்கு என்ன குறை?
ஆமாம், எனக்கு என்ன குறை உனக்கு என்ன குறைன்னு எல்லா குறையும் எனக்கு தான் வைக்கிங்க. போம்மா.